Namma Bhoomi namma samy namma channel. இந்த video வை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. இந்த தொகுப்பை முழுமையாக பார்த்துட்டு லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோட பகிர்ந்துக்குங்க நண்பர்களே. அனைவரும் பலனடையட்டும். பெரும்பாலும் இந்த கைகளில், கழுத்தில், காலில் கயிறு கட்டுதல் அப்படிங்கிற பழக்கம் தொன்று தொட்டு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. இன்னும் கிராமப்புறங்களிலே தொடர்ந்து இருந்து கொண்டு இருக்கக்கூடிய பழக்கங்களில் அதுவும் ஒன்று. நகர்ப்புறங்களிலுமே கூட. அதிலும் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கால்களில் திருஷ்டிக்காக கயிறு கட்டுவது உண்டு. அது பழக்கம் வந்து முடியை திரித்து கட்டி அதன் பிறகு வந்து கம்பளி கயிறுன்னு சொல்லுவாங்க, அந்த கயிறை காலில் கட்டுவாங்க. இப்போ வெறும் கருப்பு கயிறை காலில் கட்டக்கூடிய அளவுக்கு வந்திருக்கு. எல்லாருமே கட்டணுமா அப்படிங்கிற அந்த கேள்வி இருக்கு இல்லையா? கண்டிப்பாக ஆரோக்கிய குறைபாடு ஏற்படுது, இல்லை திருஷ்டி அதிகமாக இருக்குது, ஒரு மாதிரி பொறாமை எண்ணம் அவர்களுக்கு அவர்கள் மீது நிறைய பேத்துக்கு இருக்குது இப்படிங்கிற மாதிரியெல்லாம் இருக்கும்போது அந்த கயிறை காலில் கட்ட சொல்லுவாங்க. இப்போ ஆலயத்துக்கு போய் கயிறு வாங்குகிறோம் கையில் கட்டுறதுக்கு அப்படிங்கும்போது அரு அது வேறு. கழுத்தில் கட்டுறதுக்கெல்லாம் சுவாமி கயிறு வாங்குவோம் இல்லையா, அது வேறு. அது வந்து எந்த ஆலயத்திற்கு போகிறோமோ அந்த ஆலயத்தில் அந்த இறைவனோட பாதத்தில் வைத்து நம்ம எடுத்து கட்டிக்கிறது அப்படிங்கிறது வேறு. இந்த காலில் கட்டுறது அப்படிங்கிறது திருஷ்டிக்காகவே முழுக்க முழுக்க கட்டுறது. ஆண்களாக இருக்க பட்சத்தில் வலது காலில் கட்டுவாங்க, பெண்களாக இருக்க பட்சத்தில் இடது காலில் கட்டுறது வழக்கம். சில பேர் மாற்றியும் கட்டுவாங்க, பிரச்சனை இல்லை. இந்த கால்களின் வழியே எந்த துர்சக்தியும் உடலை ஆக்கிரமிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த கயிறு கட்டப்படுவதாக ஒரு வழக்கம் உண்டு. இதை மூட நம்பிக்கை அப்படி இப்படின்னு எடுத்துக்கிட்டால் இதை நீங்கள் எடுத்துக்கவே தேவையில்லை. ஆனால் கம்பளி கயிறுலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் வந்துட்டு நிறைய வீடுகளில் வச்சுருப்பாங்க. ரொம்ப முக்கியமான பொருளாக அதை கருதி வைத்திருப்பார்கள். அதே போல தான் அந்த முடியெல்லாம் சேர்த்து திரித்து அந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க. இது எல்லாமே நம் மீது படக்கூடிய அந்த தேவையில்லாத ஆற்றல்கள் இருக்குல்லவா, அந்த கண் திருஷ்டி பாதிப்பினால் பொறாமையினால் வரக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம் தடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருந்தன. இன்றைக்கி நம்ம முடியல திரித்து கட்ட முடியாது. அதே போல் கம்பளி கயிறு பெரும் பெரும்பாலும் கிடைப்பது இல்லை. அதனால் என்ன பண்ணுறோம் அப்படின்னா சாதாரணமாக கருப்பு கயிறு வாங்கி காலில் கட்டுறோம், அதை நீங்கள் கட்டிக்கலாம். ஒருவேளை நம்மளால் கருப்பு கயிறு கட்ட முடியாது, ஏன்னா சில குலதெய்வங்களுக்கு வந்துட்டு கருப்பு ஆகாது அப்படிம்பாங்க, சில பேர்த்த கருப்பை பயன்படுத்த வேண்டான்னே சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்க வேற எந்த நிறத்துலையும் க கயிறை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். சிவப்பு நிற கயிறை யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி இடது காலில் பெண்களும் வலது காலில் ஆண்களும் கட்டிக்கொள்வது நல்லது. இல்லை காலில் கட்டுறதுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கையில் ரக்ஷம் மாதிரி நீங்கள் கயிறை கட்டிக்கலாம். அதான் ஆலயத்தில் போய் நம்ம வாங்குறோம் இல்லையா, அந்த கயிறை கட்டிக்கலாம். எல்லாத்துக்குமே ஒரு கால அளவு அப்படிங்கிறது அதுக்கு உண்டு.
குறைஞ்சபட்சம் ஒரு நாற்பத்தி எட்டு நாள் அதை கட்டிட்டு வேறு கயிறு மாற்றிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்போ இந்த கயிறு கட்டுதல் அப்படிங்கிறது நம்மளுடைய பாரம்பரியத்தில் வந்தது. அது இன்றைக்கி சில பேர் வந்துட்டு உதாசீனப்படுத்துகிறோம். அந்த நோய்வாய்ப்பட்டவர்களுக்கெல்லாம் காலில் கட்டி விடும் பொழுது கண்டிப்பாக அது மேலே இருக்கக்கூடிய அந்த பொறாமை அல்லது தீ எண்ணங்கள் இதெல்லாம் அகன்றவர்கள் ஒரு அளவுக்கு நல்ல நிலைமைக்கு வருவார்கள் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பெண் குழந்தைகளுக்கு தடை அப்படிங்கிறது போட்டு விடுவாங்க. ஒரு பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு மேலே வர்றாங்க அப்படின்னா இரும்பில் வந்துட்டு தடை செஞ்சு காலில் போட்டு விடுவாங்க. அதுவுமே பார்த்திங்க அப்படின்னா எதிர்மறை ஆற்றல் அக்குழந்தைகளை நெருங்காமல் இருப்பதற்காகத்தான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இன்னுமே கிராமப்புற பகுதிகளில் உண்டு. திருமணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் காலில் மெட்டி அணி அணிவிச்சு விடுறாங்க இல்லையா, அது திருமணமானது அப்படிங்கிறது காமிக்கிறத தாண்டி அதுவுமே சில தீய சக்திகளை நம்மிடம் நெருங்காமல் செய்யும் அப்படிங்கிறது அதில் உள்ள முக்கியமான விஷயம். அப்போ திருமணத்திற்கு முன்னாடி பெண்கள் அல்லது ஆண்கள் அப்படிங்கும் போது அந்த தடை அப்படிங்கிறத பயன்படுத்துகிறாங்க. இரும்பில் கம்பி மாதிரி இருக்கும், அதை வாங்கி அணிவித்து விடுவார்கள். இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியத்தில் தொடர்ந்து வந்த விஷயம் அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அப்போ காலில் நீங்கள் கயிறு கட்டுறதா இருந்தாலும் சரி, கையில் கட்டுறதா இருந்தாலும் சரி, இப்போ ஆலயத்தில் போய் வைத்து அதன் பின்னர் வாங்கி நீங்கள் வந்து கட்டுறீங்க அப்படின்னா அது சிறப்பு. இப்போ காலில் கட்டுறதை நம்ம அங்கே வைக்க முடியாது அப்படின்னா சுவாமி அறை இருக்கு இல்லையா, பூஜை அறை, அங்கே அந்த கா அந்த கயிறை வச்சு மனதார வந்துட்டு பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். கண் திருஷ்டி பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு இறைவனை வேண்டிக் கொண்டு பிறகு நீங்கள் அதை வந்து காலில் கட்டிக்கலாம். கண்டிப்பாக இந்த திருஷ்டி பாதிப்புகள் இதில் இருந்தாலாம் ஓரளவுக்கு அது உங்களை பாதுகாத்து கொடுக்கும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நான் தான் திரும்ப சொல்கிறேன், இது வந்து நம்பிக்கை சார்ந்த விஷயம். இதை மூட நம்பிக்கைன்னு நீங்கள் ஒதுக்கிறதா இருந்தால் ஒதுக்கிறது உங்களோட தனிப்பட்ட விஷயம். இருந்தாலும் நம்மளோட அந்த சிந்தனைகளில் அல்லது அந்த பாரம்பரியத்தில் சில நம்பிக்கைகளை கடைபிடித்து வருகின்றோம் என்றால் அந்த நம்பிக்கை மீது நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த மாதிரி கயிறுகளை கட்டும் பொழுது அது ஒரு உறுதிப்பாடான நம்பிக்கையை மனதில் உண்டாக்கும். ஆம், இது நமக்கு இதை சரிப்படுத்தி விடும்னு. அப்போ மனதளவில் அவங்க தயாராகும் போது எந்த ஒரு சக்திகளும் அவர்களை நெருங்காது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நம்ம முன்னோர்கள் இந்த மாதிரி விஷயங்களை மன ரீதியாகவும் அவர்களை தயார் செய்ய வேண்டும் என்பதற்காக இதை தயார் செய்திருக்கிறார்கள், இந்த மாதிரி முறைகளை உருவாக்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த காலத்தில் அந்த தன்னம்பிக்கை அப்படிங்கிறது இந்த அணியிற சட்டையிலெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க இப்போ இருக்கவங்க. அப்போ சட்டையில் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை இந்த கயிறில் ஒருத்தருக்கு வருது அப்படின்னா அதை குறை சொல்லவே நம்மளால் முடியாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. மறக்காமல் இந்த பதிவை லைக் பண்ணிட்டு உங்கள் நண்பர்களோடையும் பகிர்ந்துக்குங்க. நன்றி, வணக்கம்.